அன்பு வணக்கம்.
வணக்கம்.
தேவேந்திர மாநாடு சிறப்புடனே நடக்கோளானா ஐயா அகிலமெல்லாம் பேரோ பெற்று இந்த அழகான நகர மாதில் அம்மா கையிலே நல்ல கையில காரணிக கையில பொண்ணு வெள்ளி கையில பொண்ணு வெள்ளி கையில பொருந்தும் மாணிக்கம் கையிலே
பொண்ணு வெள்ளி கையிலே
போல் போல் ஆடே
வெள்ளி கையிலே மாணிக்கம் கையிலே.
ஒல்லை ஆதி நல்ல கையில யார் யாரெல்லாம் கொலவெறக்கா தேவலோகம் தல்லாதீரே தேவேந்திரன் இந்திராணி கொலை வெறக்கா.
ஆமா, கைலாசத்திலே
கைலாயத்திலே ஆதி கரை கண்ட சிவபெருமானும் அம்மை உமா பார்வதியும்
சிவபெருமானும் அம்மை உமா பார்வதியும்
வைகுண்டத்திலே மகாவிஷ்ணு ஆதி லட்சுமியும் கொலுவிருக்கிறார்.
ஆமா ஆதி லட்சுமியும் கொலுவிருந்து வருகின்றார்.
பிரம்மலோகத்திலே பிரம்மதேவன் சரஸ்வதியால் கொலுவிருக்கிறார்.
ஆமா, அந்த சரஸ்வதியால் கொலுவிருந்து வருகின்றார்.
தெய்வலோகத்திலே தேவேந்திரன் இந்திராணி அம்மாள் கொலுவிருக்கிறார்.
ஆமா, இந்திராணி அம்மா கொலுவிருந்து வருகின்றாள்.
அதாவது 33 கோடி தேவர்கள், முனிவசுத்த ரிஷிமார்கள், 44 கோடி தேவர்கள், நலமுடலே ரிஷிமார்கள்.
தேவர்கள், ஆமா ரிஷிமார்கள், தேவாதி தேவுக்கள் நலமுடனே ரிஷிமார்கள்.
முடியோண்டி முடிகோலேங்க முடிகு முக்களஞ்சியா பொல்லோதிர
முடிகோலேங்க
முடியோடே முடிகோலுங்க
முடிகுலேங்க.
காலட்சியோ பொருளோதிராயே.
7 14 உலகத்தையும் படைத்த பகவான் எறும்பிலிருந்து யானை வரை 84 லட்சம் சீவசந்துகளுக்கெல்லாம் பட்டினி இல்லாமலே படியளக்க வேணும் என்று பகவான் படியளக்க வேணுமானால் அமுதை உருவாக்க வேணும் அல்லவா?
படைத்த பகவான் ஜீவ சந்துகளுக்கெல்லாம் படியளக்க வேண்டுமே என்று படியளக்க வேணுமானால் உருவாக்க வேண்டுமே.
ஆண்டவனாகி சிவன் யாரை அழைக்கிறார்?
ஆமா, யாரை அம்மா அழைக்கின்றார்?
தேவேந்திர பூபதி அழைக்கின்றார்.
அந்த தெய்வேந்திர பூபதி அழைக்கின்றார்.
அப்பா தேவேந்திர பூபதியே, மக்களுக்கெல்லாம் படியளக்க வேண்டும், உணவு கொடுக்க வேண்டும்.
என்னையா? படியளக்க வேண்டும், உணவு கொடுக்க வேண்டும்,
ஒரு மனிதன் உயிரோடு வாழ வேணுமானால், உயிர் கொடுக்க வேணுமானால், அதாவது உணவு.
வாழ வேண்டுமானால், உயிர் கொடுக்க வேணுமானால்.
தமிழ்ச் சங்கம் வளர்த்த மதுரை மண்ணில் தேவேந்திரர் தன்னார்வ அறக்கட்டளை மற்றும் சுதேசி விழிப்புணர்வு இயக்கம் சார்பில் தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயரை அரசாணையாக பெற பிரதிநிதிகள் மாநாடு இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநாட்டிற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் திருமிகு அமித்ஷாஜி அவர்கள் வருகை புரிந்துள்ளதை மனமாற வருக வருக என இச்சமூகம் சார்பில் வரவேற்கிறோம். அவருடைய வருகையின் சிறப்பு யாதெனில், தேவேந்திரகுலர் மாநாட்டுக்காக மட்டுமே அவர் தமிழகம் வந்துள்ளார். இதற்காக தேவேந்திரர் சமூகம் பெருமைப்படுகிறது, நன்றி பாராட்டுகிறது. இம்மாநாட்டிற்கு சிறப்புரையாற்றுவதற்கு வியத்தகு பத்திரிகையாளரும் பொருளியல் மேதையுமான ஐயா குருமூர்த்தி அவர்கள் வருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அவர் வந்து கொண்டிருக்கிறார். அவரும் பல்வேறு குடும்ப நிகழ்ச்சிகள் இருந்தும் தேவேந்திரர்களுடைய மேன்மைக்கு நான் ஒளிப்பாய்ச்சியே தீர்வேன் என்ற உறுதியோடு நம்மளை உந்துதல் படுத்துவதற்காக வந்து கொண்டிருக்கிறார். அவரையும் வருக வருக என அழைப்பதில் பெருமிதம் கொள்கிறோம். அவர் வருவதிலும் இச்சமூகம் பெருமை கொள்கிறது, பெருமை பாராட்டுகிறது. இந்தியா ஒரு சாதிய சமூகம், சாதி இல்லாத சமூகம் இல்லை. சாதிகளிடையே புரிந்துணர்வு தேவை என்ற கருத்தோடு ஒவ்வொரு சாதிகளுக்குள்ளும் ஒரு ஆழ்ந்த புரிந்துணர்வு தேவை என்ற, அவர்களுக்கு ஒரு உறவு பாலம் தேவை, ஒரு புரிதல் தேவை என்ற நோக்கோடு களப்பணியாற்றிக் கொண்டிருக்கும் சுதேசி விழிப்புணர்வு இயக்கத்தினுடைய மாநில துணை அமைப்பாளர் முனைவர் பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவர் உறவு பாலம் அமைத்து கொடுத்த பின் பிற சமூகங்கள் நமக்கு உதவும் கரங்களாக தேவேந்திர சமூகம் மேன்மையடைய நாங்கள் குரல் கொடுப்போம், தோள் கொடுப்போம் என்று இன்று வரை இதற்காக உரிமை குரல் கொடுத்துக் கொண்டிருக்கும் பிற சமூக தலைவர்களே, அமைப்பை சார்ந்த பிரதிநிதிகளே, செயல்பாட்டாளர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
தேவேந்திர சமூக மக்களிடையே பல்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் இச்சமூகம் தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயரில் அழைக்கப்பெற வேண்டும் என்ற கருத்துற்றுமையோடு இங்கு வருகை புரிந்துள்ள பல்வேறு தேவேந்திரகுல சமூக அமைப்புகளே, தலைவர்களே, பிரதிநிதிகளே, செயற்பாட்டாளர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இதையும் தாண்டி இம்மாநாட்டிற்கு சிறப்பூட்டும் வகையில் இங்கு வருகை புரிந்துள்ள பத்திரிகை நண்பர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இம்மாநாட்டின் மூலம் தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயர் சூட்டற்கான பெரும் முயற்சி வெல்லும், அதை வரலாறு சொல்லும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir, for your welcome address. Now it's time for pleasantries. I request Mr. D. Udayakumar to give memento on behalf of Devendra Tannarva Arakattalai and Swadeshi Vilipunarvu Iyakkam to today's Honorable Chief Guest, All India BJP President Sarvashri Amit Shah ji. Please accept, sir. பிரபல சிந்தனையாளர் பிரசிடென்ஷியல் அட்ரஸ் தலைமை உரையாற்ற தேவேந்திர தன்னார்வ அறக்கட்டளையின் தலைவர் உயர் திரு ம.தங்கராஜ் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பிரிய தேவேந்திரகுல சொந்தங்களே, உங்களை எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் சந்தித்து இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று அழைத்ததனுடைய அடிப்படை நோக்கம் இரண்டு இருக்கின்றது. ஒன்று, இன்றைக்கு மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய இந்திய நாட்டிலே அரசியலிலே மிக உயர்ந்ததாக ஆழமான ஒரு அரசியல் வித்தகராக பார்க்கக்கூடியவரும், இன்றைக்கு தமிழகத்திலே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திலே ஆழமான உள்ளத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களுடைய அமித்ஷாஜி அவர்கள். இது எப்படி நிகழ்ந்தது? தமிழகம் முழுவதும் திராவிட சிந்தனை கருத்திலே ஆழமான பதிந்திருக்கக்கூடிய ஒரு வரலாறு.
பெரியாரிய கருத்திலே ஆழமாக பேசுகிற வரலாறு, அதிலே அம்பேத்கரியத்தையும் இணைத்து வைத்துக் கொண்டு அதை அரசியலாக்க முயற்சி எடுக்கின்ற வரலாறு, பிராமண எதிர்ப்புன்ற வரலாறு, ஜஸ்டிஸ் பார்ட்டி மூலமாக தமிழகத்தினுடைய அரசியல் சித்தாந்தத்தை மாற்றி அமைத்த வரலாறு, இப்படி பல்வேறு வரலாறுகளுக்கு மத்தியிலே 1935ஆம் ஆண்டு இந்த சமூகம் பட்டியல் வகுப்பிலே சேர்க்கப்பட்ட பிறகு தன்னுடைய பார்வையை இழந்து நின்றது. ஒவ்வொருத்தருடைய மனசிலே ஒரு ஏக்கம், என்னுடைய வரலாற்றினுடைய உண்மை வரலாற்றை உலகத்துக்கு யாராவது எடுத்துச் சொல்வார்களா, எடுத்துச் சொல்வார்களா, எடுத்துச் சொல்வார்களா என்று ஏங்கிக் கொண்டிருந்த சமூகத்திற்கு நமக்கெல்லாம் பொக்கிஷமாக கிடைத்தவர் தான் அமித்ஷா அவர்கள். மத்திய பிரதேசத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் பசுவை தெய்வமாக வணங்குபவர்கள், மாட்டிறைச்சி உண்ணாதவர்கள், இவர்கள் இந்திரனை வழிபடக்கூடியவர்கள். தென் மாவட்டத்தில் பெரும்பான்மையாக வசிக்கிற சமூகம் என்று முதன் முதலே சொன்ன இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முதல் அரசியல் பிரமுகர் அமித்ஷா அவர்கள். இந்த சமூகம் இருக்குதா இல்லையா என்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் ஏதாவது ஒரு நாளைக்கு வாயை திறப்பார்களா என்று ஏங்கிக் கொண்டிருந்த காலத்துல டெல்லியில இருக்கிறது ஒருத்தர் சொல்றார், தமிழ்நாட்டில் ஒரு சமூகம் அது ஒரு உயிர் பூட்டது, இந்து சமூகத்திற்கு உயிர் பூட்டக்கூடிய ஒரு சமூகம் தான் தேவேந்திரகுல வேளாளர் என்று சொன்னார். இன்றைக்கு தமிழகமே திரும்பி பார்க்கிறது, தமிழகமே திரும்பி பார்க்கிறது. ஒரு பட்டியல் சாதி வகுப்பு எஸ்சி என்றும் தலித் என்றும் தாழ்த்தப்பட்டவன் என்றும் தீண்டாமை சாதி என்றும் ஒடுக்கப்பட்டவன் என்று எப்பொழுதெல்லாம் இந்த சமூகத்தை திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி இவனுடைய வரலாற்றையும் அடையாளத்தையும் அழிக்கின்ற ஒரு முயற்சியில் ஏற்பட்ட திராவிட கட்சிகள் இன்றைக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் வெட்கி தலைகுனிந்து நிற்கிறது திராவிட கட்சிகள். தமிழ்நாட்டில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை ஓட்டுகளாக மட்டும் பார்த்துக் கொண்டிருந்தார்கள், ஓட்டுகளாக மட்டும் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். என்னுடைய உண்மையான வரலாற்றை சொல்வதற்கு தயக்கம். இந்த தயக்கத்தை உடைத்தவர் இன்றைக்கு இந்த நாட்டினுடைய வரலாற்றிலே யார் உடைத்தார்? அமித்ஷா அவர்கள் உடைத்தார்கள் அந்த வரலாற்றை.
தமிழ்நாட்டில் இன்னைக்குமே திராவிடம் கிடையாது. திராவிடம் என்பது தமிழகத்தில் கிடையாது. தேவேந்திர சமூகம் திராவிடத்தை விட்டு வெளியே வந்து சொன்னா 1 கோடி பேர் தேவேந்திரர்கள் திராவிடத்திலிருந்து வெளியே வந்து விட்டார்கள் என்று அர்த்தம். இது பிரதிநிதிகள் மாநாடு. என்னை நான் இந்த ஒரு மாத காலம் இந்த விஷயத்திற்காக நான் போகும் பொழுது காவல்துறை இந்த சமூகத்தினுடைய பேரை கண்டாலே அலர்ஜி. எங்கேயாவது கல்ல விட்டுருவாங்களா, எந்தாவது கலவரமாகி விடுமா என்று. நான் இந்த நிகழ்ச்சியினுடைய கட்டுப்பாட்டு முறைகளை எல்லாம் காவல்துறைக்கு விளக்கிய பொழுது அவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இங்க காவல்துறைக்கு எந்த வேலையுமே நாம கொடுக்கல. என்னுடைய வாழ்க்கையில நான் கட்டுப்பாடானவன், நான் மிக கட்டுப்பாடானவன். ஆனால் என்னை யாராவது முயற்சி செய்து என்னை கட்டுப்பாடு இழக்க முயற்சி செய்யும் பொழுது மட்டும்தான் அவன் வெகுண்டு எழுகிறான். இன்னைக்கு வாசல்ல பூர்ணகும்ப மரியாதை கொடுத்து அழைத்த அமித்ஷாஜி அவர்களை அழைத்தவர் ஒரு பிராமணரால் வேதம் கொடுத்து கொடுக்கப்பட்டு அந்த எங்களுடைய சமூகத்தைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தவர் அக்ரகாரத்தில் பிள்ளையார் கோயிலுக்கு பூஜை பண்ணவர். எங்க பிரச்சனை இருக்கு? எங்க பிரச்சனை இருக்கு? இன்னைக்கு நான் தேவேந்திரன் கோயில் கட்டணும்னு சொன்ன உடனே எல்லாரும் என்ன கேட்டாங்க, சாமியார் கட்சியா மாத்தறாரா தேவேந்திரன் சொன்ன. நான் என்ன கட்சியா நடத்துறேன்? என்னுடைய பண்பாட்டை எடுத்துச் சொல்வது கூட ஏற்றுக்கொள்ள முடியல. மருத நிலத்தின் தலைவனான வேந்தன், வேந்தன் தெய்வமானதனால் தெய்வவேந்தனானான். தெய்வவேந்தன் வழக்கில் தேவேந்திரன் அழைக்கப்படுகிறான். அதனால் தான் நான் தேவேந்திரகுல வேளாளர் என்று சொல்கிறேன் என்று சொன்னா, இதற்காக இந்த அரசு ஒரு கமிஷன் போடுகிறது. ஏய்யா, என் பேரு நான் ராமசாமி தங்கராஜி. இல்ல இல்ல இல்ல, நீ தங்கராஜ் கிடையாது, நான் சொல்றேன், அரசு சொல்றது, நீ குப்புசாமி. இன்னையிலே நீ குப்புசாமி. ஐயா, எங்க அப்பா வச்சது ராமசாமி, குப்புசாமி இல்லையா? உன் பேர் இதுதான். இப்படி சொல்லுகிற ஒரு அரசு, இதை உடைக்கின்ற ஒரு முகமாக வந்து நம் முன்னால் நிற்பவர் தான் அமித்ஷாஜி. 1935 ஷெட்யூல் கேஸ்ல சேர்க்கப்பட்டது. இதுக்கு ஒரு வரலாறு சொல்லப்பட்டது. என்ன வரலாறு?
இவன் அன்டச்சபிலிட்டி கம்யூனிட்டி is அன்சியபிள் கம்யூனிட்டின்னு ஒரு விஷன் கொடுக்க ஆரம்பிச்சான். மனு என்ன சொல்லுகிறார்? கோயிலுக்குள் போக முடியாதவன், பசுவை தெய்வமாக வணங்காதவன், மாட்டிறைச்சி உண்பவன், இறந்தவரை அவருக்கு அவரை புதைப்பவர், ஒருவரை பார்த்தாலோ தொட்டாலோ தீட்டு என்று கருதுவர் தான் தீண்டாமை சாதி என்று மனு சொல்கிறார். மனு சொல்றது சரியா தப்பான்றதெல்லாம் அப்புறம் போயிடுவான். ஆனால் இந்த சமூகம் அதில் எந்த விஷயத்திலும் வராத ஒரு சமூகம் பட்டியல் வகுப்பிலே சேர்க்கப்பட்டு அன்டச்சபிலிட்டி என்று அடையாளப்படுத்தப்பட்டது. அன்றுதான் இவன் வேதனையுடைய உச்சத்திற்கு போனான். அது எப்படி வெளியில வருதுன்னு தெரியல. என்னென்னமோ வரலாறு எழுதலாம், புத்தகம் எழுதலாம், என்னென்னமோ பேசலாம். ஆனா அமித்ஷாஜி சொன்னார் அங்கிருந்து, அப்பா அங்க தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருக்க பசுவை தெய்வம் வளர்க்கிறேன். நான் புடிச்சுக்கிட்டேன் அந்த விஷயத்தை. அவர் தான் வரணும்னு. தமிழ்நாட்டில் இந்த சமூகத்துக்கு வெளியே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் யார் வர வேண்டும்? இந்த சமூகத்தை பற்றி உண்மை வரலாற்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அமித்ஷாஜி தான் வர வேண்டும் என்று நான் குருமூர்த்தியிடம் சொன்னேன். அவர் வந்தா மட்டும்தான் இந்த சமூகம் விடுதலை கிடைக்கும்.